வணக்கம். ஓபிஎஸ், செங்கோட்டையன் ரெண்டு பேருமே சசிகலாவை போய் சந்திச்சாங்க. ஓபிஎஸ், செங்கோட்டையன், டிடிவி தினகரன் இவங்க 3 பேருமே பசும்பொன் போயிட்டு அங்கே மஞ்சள் செலுத்திட்டு அதுக்கப்புறமா செய்தியாளரை சந்திக்கும் போது டிடிவி தினகரன் பதில் சொன்னார். அதுக்கப்புறமா சசிகலாவை சந்திக்கும் போது அவர் இல்லை, அவர் கிளம்பி போயிட்டார். சசிகலாவுக்கும் டிடிவி தினகரனுக்குமே சில முரண்பாடுகள் இருக்குது, அதனால தான் போயிட்டார் அப்படின்னு சொன்னாலும், இல்லை நாங்கள் எல்லாமே ஒருங்கிணைந்து தான் இந்த தேர்தலை சந்திக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஓபிஎஸும் செங்கோட்டையனும் இருந்து சசிகலாவை பார்த்துட்டு போனாங்க. சசிகலாவை சந்தித்த பிறகு அவங்க செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசும்போது அதிமுகவில் எல்லாமே சர்ப்ரைஸாக தான் நடக்கும், இன்றைக்கி நடந்தது கூட சர்ப்ரைஸ் தான் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க. திரும்பவும் அதிமுக ஆட்சி கொண்டு வருவேன் பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எல்லாமே தொண்டர்களோட விருப்பப்படி தான், தொண்டர்கள் ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பாருங்கள், பொறுத்து இருந்து பாருங்கள் அப்படின்னு கேட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கு இடையில செய்தியாளர்கள் கேள்வி கேட்கும்போது பார்த்தீங்கன்னா, செங்கோட்டையன் வந்து உங்களை சந்திச்சார், உங்களை சந்திச்சனால கட்சியை விட்டு நிப்பாட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டு இருக்காரு, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால் அவங்க என்ன சொல்கிறாங்க, தினமும் என்னை 1008 தொண்டர்கள் வந்து சந்தித்து பேசிகிட்டு இருக்காங்க, அப்படிப்பட்ட சூழ்நிலையில் எல்லாத்தையுமே கட்சியை விட்டு நிப்பாட்டிடுவாரா? அதெல்லாம் நிப்பாட்ட முடியாது, பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி பொறுத்து வந்து பாருங்கள். இன்னும் 6 மாதம் தானே இருக்குது. 2026 தேர்தலில் வந்து அதிமுக வந்து ஆட்சியில் அமர்த்துவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன காரணம், இவங்களை வந்து சேர்க்கலையே, கட்சிக்குள்ளே சேர்க்கலையே, இவங்க எப்படி அதிமுக ஆட்சியில் அமர்த்துவேன்னு சொல்கிறாங்களே அப்படின்னா, பின்னணியில் பாஜக இருக்குது, இன்னொரு காரணமும் இருக்குது. அவங்க இன்னமும் அதிமுகவோட பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வழக்கம் இதில் இருக்குது, தேர்தல் ஆணையம், பாஜக, இவங்க 2 பேருமே நினச்சா கண்டிப்பாக சசிகலாவை வந்து திரும்பவும் பொதுச் செயலாளர் அப்படின்னு கொண்டு வந்துட முடியும். கொண்டு வந்துட்டு செங்கோட்டையனை வந்து முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லி அறிவிச்சாங்கன்னா சோலி முடிஞ்சு எடப்பாடிக்கு. பாஜக வந்து கேட்குற தொகுதிகளை கேட்பாங்க. அவங்க வந்து ஏற்கனவே பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, கன்னியாகுமரி, நாகர்கோவில் இந்த தொகுதிகள்லாம் குறி வச்சு கிட்டத்தட்ட ஒரு 70 தொகுதிகளை வந்து அவங்க கேட்குறாங்க. கொங்கு பெல்ட்டு என் பெல்ட்டு, நான் அங்கே ஜெயிப்பேன், எனக்கான ஆதரவு அங்கே தான் இருக்குது, அந்த பெல்ட்டிலெல்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது, உங்களுக்கு தென் மாவட்டங்களை ஒதுக்கி விட்றேன், நயினார் நாகேந்திரன் அதே சமூகத்தை சேர்ந்தவர் தானே, அதனால் அந்த தென் மாவட்டங்களை ஒதுக்கி விட்டுறோம் அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு. இல்லை அதெல்லாம் ஒத்து வராது நமக்கு அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் இப்போ பாஜகவும் வந்து இப்போ செங்கோட்டையனை போய் ஓபிஎஸ்ஸை சந்திங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அசைன்மெண்ட்டை கொடுத்து ஓபிஎஸ், டிடிவி தினகரன், செங்கோட்டையன், சசிகலா எல்லாருமே சந்தித்து ஒரு பரபரப்பை இன்றைக்கி அரசியல் வட்டாரத்தில் ஏற்படுத்தி வச்சுட்டாங்க. இப்போ என்னென்னா, எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரு, நாங்கள் எடப்பாடி திமுகவை தான் நாங்கள் வந்து வெறுக்கிறோம், மற்றபடி வந்து அதிமுகவுக்கும் எங்களுக்கும் எந்த இதுவும் இல்லை, அதிமுக தொண்டர்களை நாங்கள் வரவேற்கிறோம், அதிமுக தொண்டர்கள் வந்து அதிமுகவுக்கு தான் ஓட்டு போடுவாங்க, உண்மையான அதிமுக தொண்டர்கள் எங்கே இருக்கிறாங்க அப்படின்னா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் தான் இருக்கிறாங்க, எடப்பாடிகிட்ட இருக்கிறது திமுக தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரி, இதை தான் 4 வருஷமாக சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி பதில் சொல்கிறாரு. சசிகலா அம்மா வந்தாரா இல்லையா அப்படிங்கிறது தெரியாது, ஆனால் செங்கோட்டையன், ஓபிஎஸ், டிடிவி தினகரன் 3 பேரும் சேர்ந்து போகிறாங்க அப்படிங்கிறது தெரியும், பார்த்துருக்கேன், கேள்விப்பட்டேன். அதனால் வந்து இவங்க எல்லாருமே வந்து துரோகிகள். யார் இவங்க எல்லாமே? ஓபிஎஸ், செங்கோட்டையன், டிடிவி தினகரன் இவங்க எல்லாமே துரோகிகள், கட்சிக்கு துரோகம் இழைச்சிட்டு போனவங்க. இந்த மாதிரி துரோகிகளை கட்சி நிறைய பார்த்துருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார். சொல்லும்போது சிரிக்காமல் சொல்கிறார். அதுதான் மிகப்பெரிய ஒரு வேதனையான ஒரு விஷயம். என்னென்னா, ஒரு துரோகத்தை பற்றி பேசும்போது கொஞ்சம் கூட சிரிக்காமல் அப்படியே அடுத்தவங்களை பார்த்து ஒரு குற்றச்சாட்டை இப்படி வைக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. துரோகின்னு சொல்கிறதுக்கு வரணும் ஒரு காரணம் இருக்கணும்ல. ஓபிஎஸ் நேற்று 2 நாளைக்கு முன்னாடி என்ன சொன்னார்? திரும்பவும் திமுக தான் ஆட்சிக்கு வரும்னு சொன்னார். அதை தான் எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார். அப்போ அவர் வந்து திமுகவோட பி டீம் தானே. ஓபிஎஸ் மட்டும் இல்லை, டிடிவி தினகரன், செங்கோட்டையன் எல்லாருமே வந்து திமுகவோட பி டீம் தான். சமீபத்தில் திமுக வந்து செந்தில் பாலாஜியை போய் கூட செங்கோட்டையன் சந்தித்து பேசினார். நான் சுயேட்சை ரெண்டாக கூட என்னை ஜெயிக்க வைக்கிறதுக்கான ஒரு ஸ்டெப் எடுங்க அப்படின்னு பேசினார் அப்படிங்கிற ஒரு தகவலாக இருந்துச்சு. அதெல்லாம் மனசுல வச்சுட்டு தான் அவர் பேசுகிறார். இவங்கெல்லாம் வந்து திமுகவோட பி டீமு அப்படின்னு சொன்னார். ஆனால் ஓபிஎஸ் சொன்னதுக்கான அடிப்படை காரணத்தை மறைச்சிட்டாங்க. திமுக திரும்பவும் ஆட்சிக்கு வரும்னு சொன்ன அந்த ஒரு லைனை மட்டும் பிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா ஓபிஎஸ் ஒரு வார்த்தையை சொன்னார். ஏன் திமுக திரும்பவும் ஆட்சிக்கு வரும் அப்படின்னா, எதிர்கட்சி அதிமுக, அந்த எதிர்கட்சி வந்து ஒரு ஒருங்கிணைந்த ஒரு அதிமுகவாக இல்லை, வலுவிழந்த அதிமுக, பலகீனமாக இருக்கிற அதிமுக, எடப்பாடி தலைமையில் ரொம்ப ரொம்ப பலகீனமாக இருக்குது, திரும்பவும் ஆட்சி அமைக்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகிருக்குது. இதெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு நல்லா தெரியும். ஆனால் கட்சியை காபந்து பண்ணணும், கட்சியை வந்து கைப்பற்றணும், கட்சிக்கான சொத்துக்களை வந்து அபகரிக்கணும், இது மட்டும் இருந்தால் போதும், நம்ம ஜெயிச்சு என்ன செய்ய போகிறோம், முதலமைச்சராக இருந்து என்ன பண்ணுறதை விட அதை விட அதிகமான ஒரு சுகம் இதில் கிடைக்குது இல்லை, சும்மா உழைக்காம சம்பாதிக்கிறோம்ல அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் இருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமியெல்லாம் முதலமைச்சராக இருக்கான வாய்ப்பு இல்லை, அதனால தான் திரும்பவும் திமுக ஆட்சிக்கு வரும் அப்படின்னு சொல்லி தான் ஓபிஎஸ் வந்து பேசினார். அதை மட்டும் விட்டுட்டார். அதை மட்டும் கரெக்டாக விட்டுட்டு திரும்பவும் திமுக ஆட்சிக்கு வரும்னு சொல்கிறாரு. இவரெல்லாம் வந்து என்ன ஒரு நேர்மையான மனுஷனா, அதிமுக ரத்தம் ஓடுதா அப்படின்னா இப்போ அதிமுகவில் இருக்காரா அதிமுகவில்? நீங்கள் அதிமுகவிலேருந்து நீக்கிட்டீங்களா? அதிமுகவுக்கும் அவருக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டீங்களா? அப்புறம் எப்படி வந்து அவரெல்லாம் ஒரிஜினல் அதிமுக காரரான்னு கேள்வி வேறு கேட்குறீங்க? நீங்கள் தானே அதிமுக காரன்னு சொல்லிக்கிறீங்க, உங்களுக்கு என்ன இருக்குது? நீங்கள் கொடநாடு வழக்கை பற்றி என்னைக்காவது பேசியிருக்கீங்களா? அம்மாவோட வீடு அது புனிதமான இடம், அங்கே செருப்பு போட்டு கூட நடக்க மாட்டீங்க. அந்த மாதிரி இடத்துல ஒரு கொலை சம்பவம் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கும்போது நடந்துச்சு. அதை பற்றி ஏதாவது ஒரு விஷயத்த எடப்பாடி பழனிசாமி எங்கேயாவது பேசியிருக்கீங்களா? இல்லை திமுக வந்து நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லிச்சு, ஆட்சிக்கு வந்த பிறகு நடவடிக்கை எடுத்தாங்களா? ஏன் எடுக்கலைன்னு எடப்பாடி பழனிசாமி என்னைக்காவது கேட்டிருக்காரா? எங்கேயுமே கேட்கல. எல்லா விஷயமுமே வந்து இதெல்லாம் வந்து இவருக்கு சாதகமான விஷயங்களை இவர் வந்து எடுத்துக்குவார். ஓபிஎஸ் வந்து திரும்பவும் திமுக தான் ஆட்சிக்கு வரும்னு சொன்ன அந்த ஒரு விஷயத்த எப்படியெல்லாம் உருட்ட முடியுமோ அப்படியெல்லாம் மாறி மாறி உருட்டிக்கிட்டு இருக்காரு. கூட இருக்கிறவங்களாம் சிரிச்சுக்கிட்டு ஆமாங்க ஓபிஎஸ் திமுகவோட பி டீம் இருக்கட்டுமே, உங்களுக்கு என்னப்பா நீங்கள் கட்சியை விட்டு நிப்பாட்டிட்டீங்களே, இப்போ இவங்கெல்லாம் ஒன்று சேர்றாங்கல்ல அப்படிங்கிற மாதிரி இருக்குது. செங்கோட்டையன் திடீர்னு எப்படி ஓபிஎஸ் கூட காரில் ஏறி போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தான் கேள்வி இருந்தது. செங்கோட்டையன் என்ன பண்ணுறாரு அப்படிங்கிற விஷயம்லாம் தெரியாது. ஏன்னா 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் எல்லாமே செங்கோட்டையனுக்கு போய் சால்வையெல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்பயே வந்து ஏதோ ஒன்று பண்ண போகிறாரு தேவர் ஜெயந்தி அன்னைக்கு அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். திடீர்னு இப்படி ஓபிஎஸ் கூட ஒரே காரில் போவார் அப்படின்னு சொல்லி யாருமே எதிர்பார்க்கவே இல்லை.
இதை எடப்பாடி பழனிசாமி எதிர்பார்த்துருக்க மாட்டார். அது இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி பசும்பொன்னில் இருக்கும்போது இது போல் ஒரு சம்பவத்தை இவங்க பண்ணி விட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி வந்ததே பெரிய விஷயமா ஆயிடுச்சு போச்சு. அந்த மாதிரி ஆக்கி விட்டாங்க, சம்பவத்தை செஞ்சு விட்டாங்க. சரி, இது மாதிரி ஒரு சம்பவம் போயிட்டு இருக்கும்போது இப்போ வந்து செங்கோட்டையன் வந்து எப்படி வந்து கட்சியிலேருந்து நீக்கப்பட்டவங்களை போய் சந்திக்கக்கூடாதுல்ல? ஏற்கனவே கட்சி பதவியெல்லாம் பறிச்சாச்சு, அவர்கிட்ட உறுப்பினர் மட்டும்தான் இருக்கிறாரு. அந்த மாதிரி சமயத்தில் உறுப்பினர் பதவியும் பறிச்சிடலாமா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி யோசிக்கிறாரு. நீக்குங்க, நான் ஒன்றும் கவலைப்படலையே, கட்சியில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கிற அதிமுகவில் நான் உறுப்பினராக இருக்கிறது கூட வெக்கப்படுறேன் அப்படிங்கிறது செங்கோட்டையனோட எண்ணம். ஆமாம், என்ன அந்த கட்சி ஜெயிக்க போகிறது இல்லை. எடப்பாடி பழனிசாமி ரொம்ப கேவலமாக வந்து இந்த கட்சியை வழி நடத்திக்கிட்டு இருக்காரு. அவர் கூட ஜால்ரா தட்டுறதுக்கு ஒரு 10 பேர் அவர் சொல்கிறத மட்டும் கேட்குறாங்க. இப்போ கூட கூட அவர் கூட யாருமே தொடர்ந்து ஒரு 6 மாதத்துக்கு பயணிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொருத்தங்க மேலேயும் நம்பிக்கை இல்லாமல் எல்லாத்தையும் தள்ளி வச்சுக்கிட்டே இருக்கிறார். எல்லாத்தையும் சந்தேக கண்ணோட்டத்தோட பார்க்குறாரு. இப்போ என்ன பண்ண முடியும்? எப்பயுமே கூட்டிகிட்டு வருவார்ல வேலுமணி எங்கே, அது கேபி முனுசாமி எங்கே, யாருமே காணாம். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் செங்கோட்டையன் மேலே நடவடிக்கை எடுப்போம், நடவடிக்கை பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி, இவங்கெல்லாம் சந்திச்சிருக்காங்கல்ல, என்ன ஏதாவது பேசியிருப்பாங்கல்ல, அப்போ என்ன பேசியிருப்பாங்க? நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா அப்படிங்கிறத தாண்டி அவங்க என்ன பேசுவாங்க? அதிமுக ஒருங்கிணைக்கணும், எடப்பாடி பழனிசாமியை எப்படி நகர்த்தணும், இதுக்கு நம்ம என்ன செய்யணும், பாஜக கூட நம்ம எப்படி பேசணும், எப்படி டீல் போடணும், இல்லை பாஜக சொல்லியிருக்குதா? ஏன்னா இந்த விஷயம் வந்து ஒரு திட்டமிடல் இல்லாமல் நடந்திருக்க வாய்ப்பே கிடையாது. செங்கோட்டையன், ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா இந்த 4 பேருமே ஒரே இடத்துல சந்திக்க போகிறாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் சந்திப்புங்கிறது வந்து இவ்வளோ அழகாக, இவ்வளோ நேர்த்தியாக, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா தேவர் ஜெயந்தியில் வந்து அந்த இடத்துல வந்து சபதம் எடுக்கிற அளவுக்கு ஒரு சந்திப்பு நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து எடப்பாடி பழனிசாமி கையில் அதிமுக இருக்காது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஆனால் இவர் வந்து என்ன சொல்கிறாரு, எடப்பாடி பழனிசாமி எங்களுக்கெல்லாம் துரோகம் பண்ணிட்டாங்க, 2021 அதிமுக ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி செங்கோட்டையன் முதல் கொண்டு துரோகம் பண்ணார், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, எனக்கு அப்பயே தெரியும் இந்த துரோகிகள்லாம் வந்து இருந்துக்கிட்டு நம்ம என்ன பண்ண முடியும், துரோகிகளை வச்சுக்கிட்டு துரோகிகள் எல்லாமே இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே வெளியே போயிட்டே இருக்கிறாங்க, வெளியே போட்டோம், களைகள் எல்லாத்தையும் நான் பிடுங்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். பிடுங்கினது எல்லாம் பயிர் இருக்கிறது, இப்போ அதிமுகவில் இருக்கிறது எல்லாம் களை. இந்த களைகள்னால ஒன்றுமே பண்ண முடியாது, ஒரு சேமிப்பு கூட கிடையாது, ஒரு நெல்மணி கூட நம்ம எடுத்துகிட்டு போக முடியாது. நீங்கள் போடுற எல்லா எஃபெக்ட்டுமே அதிமுக தொண்டர்களுக்கு தான். அவங்க கொடுக்குற உழைப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது பிரயோஜனப்படவே படாது. திமுக காரங்க தேர்தல் சமயத்தில் அராஜகம் பண்ணுறாங்கன்னு நான் அதிமுக காரங்க தட்டி கேட்பேன் அப்படின்னு ஜெயலலிதா காலகட்டத்தில் இருந்த மாதிரி உணர்ச்சி வசப்பட்டு வேட்டியை மடித்து கட்டிக்கிட்டு களத்தில் இறங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு எதிர்காலமே இல்லை. எடப்பாடி பழனிசாமி ராஜேந்திர பாலாஜி எப்படி டீலில் விட்டார், சுத்த விட்டாரா? கர்நாடகா அங்கே இங்கேன்னு சுத்த விட்டாரா? ராஜேந்திர பாலாஜி முன்னாள் அமைச்சருக்கே அந்த கதி. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதிமுக தொண்டர்களும் சரி, எடப்பாடி பழனிசாமியை நம்பி களத்தில் இறங்கி திமுக எதிர்த்து தேர்தல் எதிர்கொள்ள முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்பிக்கை இல்லை அவங்களுக்கும்.
செங்கோட்டையன் போகிறாரு அப்படின்னா செங்கோட்டையன் வந்து பெரிய செல்வாக்காக இருக்கா கொங்கு பெல்ட்டில்? அவருக்கு என்னங்க செல்வாக்கு? அவருக்கெல்லாம் ஒன்றுமே சொல்ல, எடப்பாடி பழனிசாமியோட ஒரு ஓட்டு கூட அவர் ஜாஸ்தி வாங்குவார், அது செல்வாக்கு தானே. இப்போ ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா எல்லாமே ஒன்றிணைஞ்சிட்டாங்க. சசிகலா வந்து இப்போ ஏற்கனவே செங்கோட்டையன் வந்து சசிகலாட்ட பேசிட்டு இருந்தார். இன்றைக்கி எல்லாமே வெளிச்சமாயிடுச்சு. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இவங்க எல்லாருமே எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஒரு விஷயத்தை பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது அதிமுக தொண்டர்கள் மத்தியில் உறுதியாயிருச்சு. இனி எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வைக்கிறதுக்கு பாஜக கூட நினைக்குமா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இவங்க 4 பேருமே ஒருங்கிணைந்த ஒரு அதிமுக உருவாக்கி இவங்க வந்து உண்மையான அதிமுக அப்படின்னு சொல்லி இவங்க வந்து நீதிமன்றத்துக்கு போனாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து எடப்பாடி பழனிசாமி கட்சி சின்னம் ரெண்டுமே முடக்கிடுவாங்க. இல்லை அப்படின்னா சசிகலாவை பொதுச் செயலாளராக போட்டு செங்கோட்டையனை வந்து முதலமைச்சர் வேட்பாளர் ஆக்கினாலும் பாஜக முடிவு பண்ணாலும் முடிவு பண்ணது தான் அவங்க கையில் தான் தேர்தல் ஆணையம் இருக்குது. தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுதோ அதை வந்து செய்வாங்க. ஏற்கனவே சசிகலா கட்சியோட பொதுச்செயலாளர்னு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்க. அதனால் அவங்கள தேர்ந்தெடுக்கப்பட்டது வந்து நீங்கள் அவங்கள நீக்காமல் நீங்களாக வந்து புதுசாக ஒரு மெத்தடெல்லாம் மாற்றி நீங்களாக வந்து பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. அதனால் ஏற்கனவே தேர்ந்தெடுக்கப்பட்ட சசிகலா தான் கட்சியோட பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் ஒரு அறிக்கையை கொடுத்து ரெட்டையிலையும் அதிமுகவையும் பாஜக கையில் கொடுத்து அவங்க கேட்குற தொகுதிகளை, பாஜக கேட்குற தொகுதிகளை வந்து சசிகலானால் கொடுக்க முடியும் அப்படின்னம்னா பாஜக யார் ஆதரிக்கும்? கொங்கு பெல்ட்டை எனக்கு இத்தனை தொகுதி வேணும் அப்படின்னு சொல்லி சசிகலாட்ட பாஜக மேலிடம் பேசிச்சுன்னா கண்டிப்பாக வந்து அவங்க சசிகலா கையில் கட்சியை கொடுத்துருவாங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. எடப்பாடி பழனிசாமி சோழி முடிஞ்சுச்சு. அப்படி தான் நடக்க போகுது. இந்த மாதிரி விஷயங்கள் வீம்பு பண்ணி கட்சியை ஒரு அழிச்சு, ஆனால் கட்சிக்குள்ளே இருந்து கட்சியை வளர்க்குறதுக்கு பாடுபட்ட எம்ஜிஆர் காலத்தில் கட்சி ஆரம்பித்த காலகட்டத்திலேருந்து இருந்த ஒரு செங்கோட்டையன் அவரெல்லாம் தூக்கி விட்டுட்டு இவர் வந்து கட்சியை வழி நடத்த போகிறேன், நான் தான் உண்மையான தொண்டன், என் கூட தான் உண்மையான நிர்வாகிகள் யார் இருக்கிறா? 3 மாதத்துக்கு மேலே ஒரு ஆள் எடப்பாடி பழனிசாமி கூட சுற்றுறாரான்னு பாருங்கள். ரொம்ப கஷ்டம். என்ன பண்ணுறதுன்னே தெரியல. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சசிகலா வந்து கையில் வந்து இப்போ கட்சி போகும் அப்படின்னு சொல்லி சசிகலா ஆதரவாளர்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் மறக்காமல் comment பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.